வணக்கம். முக்கிய செய்திகள். திருச்சி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோயில் திருத்தேரோட்டம் விழாவை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் இன்று இடி மின்னலுடன் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கனமழை பெய்யும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் லேசான மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆவடியில் ஒன்றரை கோடி மதிப்பிலான நகைக்கடையில் கைவரிசை காட்டிய வடமாநில கொள்ளையர்கள் இன்றைக்குள் பிடிபடுவார்கள் என்று தனிப்படை போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு வெப்பம் மேலும் அதிகரிக்கும் என்றும் தென் மாவட்டங்களில் பதினெட்டாம் தேதி மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இனி தபால் மூலம் ஓட்டுநர் உரிமம் வீடு தேடி வரும், புகார் அளிக்க இலவச எண்ணை அறிவித்தது தமிழக அரசு. வரும் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் முடியும் நேரம் ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணி என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வழக்கமாக கடைசி நாள் மாலை ஐந்து மணி வரையே பிரச்சாரம் நடைபெறும். தற்போது வெயிலின் காரணமாக மாலை ஆறு மணி வரை பிரச்சாரம் ஒரு மணி நேரம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை நேற்று அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் புதிய மின் இணைப்பு, மின் கட்டணம் புதிய நடைமுறை அமலாகிறது. அதை பற்றின விவரம் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. தமிழகம் முழுவதும் நிலம், வீடு, சொத்து வாங்க, விற்பனை செய்ய பத்திரப்பதிவுத்துறையில் புதிய எதிர்பாரா மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.